கிள்ளை இன்னைக்கு பயங்கரமாக ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டான். கொண்டு போய் சூடாக டீ கப்புக்குள்ளால கொண்டு போய் வாயை விட்டுட்டான். அவன் நார்மலாக வந்து டீயெல்லாம் குடிக்க தான் செய்வான், நல்லா சுட சுட குடிப்பான். ஆனால் வந்து என்னமோ அந்த ஒரு கேர் இல்லாமல் கேர்லெஸ்ஸாக போய் என்ன பண்ணிட்டான், வாயை வந்து உள்ளே விட்டுட்டான்னு நினைக்கிறேன். அதில் நாக்கில் ஏதோ சுட்டுடுச்சு. அதனாலேயே நாக்கை பிடிச்சி வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கான் வெளியே. நாக்கை நாக்கு காட்டி நீ நீட்டிகிட்டு இருக்கிறான். தா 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 நாக்கு நீட்டுறானா. இதுதான் இப்படி தான் இவன் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆனால் நல்லா சாப்பிட்றான், வாயில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அவனுக்கு வந்து உறுத்துது போல். அதனால நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாலும் நாக்க நீட்டுறான், எதுக்கு எடுத்தாலும் நாக்க நீட்டுறான். சரி ஒன்றும் செய்யாது, நல்லா சாப்பிட்றான்ல, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அது தானே சரியாயிடும்னு நினச்சா சரி ஓகே இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு சரி ஆயிட்டான். இப்போ வந்து நாக்கெல்லாம் நீட்டுறது இல்லை. ஆனால் பயங்கர சேட்டை, சேட்டைனா சேட்டை, என்ன சொல்கிறது, ஓ ஒரு வேலை செய்ய விட மாட்டான்.